நேற்றே நான் இதுக்கெல்லாம் பயிர் சொல்லிட்டேன் திரும்ப திரும்ப அரைச்சமாவே அரைக்கவனா இது வந்து கரூர்ல நடக்குது துயர சம்பவம் அதுல வந்து விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் அதுக்கு காரணம் இல்லை அது ஒரு விபத்து ஆனால் தார்மீக பொறுப்புன்னு ஒன்று இருக்கு அதை உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ இப்ப எங்க கல்யாண மண்டபம் இருக்கு இங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறையில் அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம் இதுல ஏதோ ஒரு கடவுள் கிருப்பையில் அது நடக்காது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு எங்க கட்சி தானே பொறுப்பு இருக்கணும் அந்த தார்மீக பொறுப்பு சொல்றேன் அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை சில பேருக்கு புரியாம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன் அங்கே நடந்தது குற்றமே இல்லை அது ஒரு விபத்து ஆனால் எங்கே என்ன விபத்து நடந்துச்சு நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்தது அதனால் எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்பாரோ எப்படி நான் எனக்கு அதில் தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல அதில் விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால் நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காது ஏன்னா தார்மீக பொறுப்பு என்பது குற்றத்தை ஒற்றுக்கொள்வதல்ல அந்த கூட்டத்தை நடத்திய பொறுப்பு தான் தார்மீக பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி அது அவர்களுக்கு உள்ளது தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இப்போ இங்கே இந்த கூட்டம் நடத்துகிறோம் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் அதில் நான் தான் தார்மீக பொறுப்பு இருக்கணும் எங்கள் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு தலைமை நிலைச் செயலாளர் அதுக்கு உறுதுணையாக இருக்காரு இதை மாதிரி ஒரு நிர்வாக அமைப்பில் கட்சியில் ஒரு கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள் தார்மீக பொறுப்பு ஏற்கிறோம் அதுக்காக நாங்கள் நடந்த ஒரு விபத்துக்கு நாங்கள் வந்து குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அல்ல இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இன்னொன்று நேற்று நான் சொன்ன இப்போ திமுகவிற்கு தினகரன் ஓவரா சப்போர்ட் பண்ணுறாரு முதல்வர் பக்கம் சப்போர்ட் பண்றாரு செந்தில் பாலாஜிக்கு கிளீன் சீட் கொடுத்தாரு சில பத்திரிகைகள் எழுதி அவர்களுடைய அறியாமை தான் காமிக்குது இப்போ முதலமைச்சர் இதில் நிதானமாக செயல்படுறாரு சரியாக செயல்படுறாரு இந்த கரூர் விபத்து விபத்து நிகழ்ச்சியில் அவருக்கு ஒன்று விஜயையோ அவர் கட்சிக்காரர்களே பழிவாங்கும் எண்ணம் இல்லை என்பது அவருடைய செயல்பாட்டிலையும் பேச்சிலையும் தெரியுது எல்லாவற்றிற்கும் மேலாக சிலர் சொல்வது போல திரு விஜய் அவர்களை இதில் கைது செய்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வருங்காலத்துக்கு ஆறுபடும் எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறோம் எல்லா கட்சிகளும் மீட்டிங் நடத்துவோம் பொதுக்கூட்டம் நடத்துவோம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் உண்ணாவிரதம் நடத்துவோம் பேரணி நடத்துவோம் ரோட் ஷோ நடத்துவோம் இதில் என்னதான் நாம் வந்து காவல்துறையும் என்னதான் தான் இதில் வந்து உஷாராக இருந்தாலும் நம்ம மீறி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்போ அந்த கட்சி தலைவரை போய் கைது செய்ய முடியுமா அது ஒரு முன்னுதாரணமாக வந்து விடக்கூடாது என்பதில் நாம் எல்லாம் அதில் சரியாக இருக்கும் அதே தான் முதலமைச்சரே உணர்ந்திருக்காருன்னா அவர் ஐம்பது ஆண்டு அனுபவம் இருக்குது அது சொன்னா தவறாக எடுத்துக்கிறாங்க ஒரு அனுபவம் மிக்க தலைவராக அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர் ஒருவர் விடுகிற சவாலையெல்லாம் அவர் பெரிதுபடுத்தாமல் அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி அவர் யோசிக்கின்ற பொழுது நாளைக்கு வருங்காலத்தில் இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் நாளைக்கு திமுகவையும் பாதிக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னு சொல்கிறத என்ன தவறு இருக்கு இதுல போய் இதுக்கும் இது போய் நான் அவருக்கு ஒரே தெரியா சப்போர்ட் பண்றது நியாயமா பேசினா சப்போர்ட்டா உங்க மாதிரி இந்த இலவு விழுந்த நேரத்தில் அந்த எல்லாம் இந்த ஒரு வாரம் தான் ஆகுது இந்த நேரம் அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அவங்க தொலைக்காட்சியிலோ பத்திரிகையிலோ படித்தா இந்த நேரத்தில் கூட்டணி பற்றி பேச்சுகள் நடத்துகிறார்கள்னா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் அந்த ஒரு நாகரிகம் கூட இல்லாமல் பழனிசாமி இந்த நேரத்தில் கூட்டணி உருவாக்குவதற்காக பேசிக்கொண்டிருக்கிறார்னு சொன்னா நீங்கள் தாமக்காவோட கூட்டணி போங்க சிலோனில் உள்ள கட்சியோட கூட்டிட்டு போங்க ஆந்திராவோட உள்ள கட்சியில் போங்க பாஜகவோட போங்க யாரோட வேணாலும் போங்க அது எங்களுக்கு இல்லை அது தேர்தலுக்கு நீங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நினைப்பது அது உங்களுடைய உரிமை ஏன்னா உங்களால உங்களால் தனியாக ஒன்று ஒன்றும் முடியாதுன்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமியால் அதனால நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கூட்டணிக்கு தேருங்கள் ஆனால் இந்த நேரமாக இந்த நேரத்தில் தாமகாவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நரித்தனமாக குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்களே நீங்கள் ஆட்சியில் இருந்தப்ப நடந்துச்ச பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்களே அதுக்கு பொறுப்பேற்றிக்கிட்டீங்களா நீங்கள் அன்றைக்கி உங்களை தானே கைது செய்யணும் அப்படின்னா அந்த துறைக்கு அமைச்சராக இருந்த முதலமைச்சர் தானே அதே மாதிரி தான் சொல்கிறேன் இதில் நியூட்ரலாக இருங்கன்னு சொல்கிறது வேற ஒன்றும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகலாம் இல்லை இன்றைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அது மாதிரி எந்த கட்சியில் கூட்டம் போடுறப்ப இதை மாதிரி ஒரு விபத்து நடந்தா அந்த கட்சி தலைவரை கைது பண்ணணுங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் விட கூடாது என்பதில் முதல்வர் சரியாக இருக்கிறார் அதை நான் வந்து ஆதரிக்கிறேன் அவ்வளவுதான் எந்த இது கிடையாது அட்வைஸா நான் வந்து இன்னும் யாருக்கும் அட்வைஸ் அளவுக்கு என்ன பெரிய ஆளாலாம் எல்லாம் நான் வந்து கருத்து கந்தசாமியெல்லாம் கிடையாது காட்டில் ஒளிஞ்சிக்கிட்டா வீடியோ ஆள்லாம் கிடையாது நான் எதாவது நேரடியாக பேசக்கூடியத அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒரு வருங்காலத்தில் இது மாதிரி விபத்துகள் நடக்காமல் ஒரு உயிருக்கு கூட ஆபத்து வராமல் இருப்பதற்கான திட்டங்களை வகுக்கணும் அது எல்லா கட்சிகளும் ஆதரவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு அது மாதிரி அது மாதிரி திட்டங்கள் வகுத்த குறை அதை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டோன்னா காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்தோன்னா அது நடக்காமல் செய்யலாம் விபத்துங்கிறதே எப்போ வேணாலும் நடக்கலாங்க இப்போ நம்ம காரில் வரோம் இந்த தஞ்சாவூர் திருச்சி ரோட்டில் நான் அறுபது வருஷமாக இருக்கேன் திடீர்னு என் காரில் இன்றைக்கி ஆக்சிடெண்ட்டா இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலைன்னு நான் சொல்ல முடியாது என்னோட முப்பத்தஞ்சு வயதாக இருக்கேன் என்னோட டிரைவர் இன்றைக்கு ஒரு கா யாராவது குறுக்க விழுந்தாலும் அதை எங்கள் மேலே தானே வரும் அது மாதிரி பொறுப்பை தான் நான் ஏற்றுக்க சொல்கிறேன் அதை தான் தார்மீக பொறுப்புங்கிறது எங்கள் காரில் ஒருத்தர் அவராகவே வந்து விழுந்தாலும் தார்மீக பொறுப்பை என் டிரைவர் போட்டியிருந்தாலும் நான் ஏற்றுக்கணும் அதுக்காக குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக இல்லை அதுபோல் வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் எல்லா கட்சிகளும் இல்லை இது போன்ற அமைப்புகள் ஊர்வல் நடத்துவாங்க போராட்டம் செய்வர்கள் யாராக இருந்தாலும் இன்றைக்கு அரசை எதிர்த்து அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க பல்வேறு தரப்பினர் போராட்டம் பண்ணுறப்ப அப்போ மாமா கூறுறப்ப எது சம சம்பாதி நடந்தால் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய முடியாது அதனால் இதுக்கு எப்படி எப்படி நடைமுறைகளை ஏற்படுத்தி அது காவல்துறை அதற்கு எப்படி ஒத்துழைக்க கொடுக்கணும் ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியா எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரியா கொடுத்து விடக்கூடாது ஏன்னா உயிர் பலியானா அவர்களும் பொறுப்பாவார்கள் அப்படிங்கறதெல்லாம் ஒரு வரைமுறைப்படுத்தி அதன்படி வருங்காலம் நடத்தப்பட வேண்டும் தான் சொல்றேன் தவிர நான் ஒண்ணு முதலமைச்சரை தூக்கி வாசிக்கல மற்றவர்களை தாக்கியும் பேசல கூட்டணியை நீங்க எப்ப வேணாலும் அமைங்க இளவு விழுந்த நேரத்தில் போய் கூட்டணிக்காக நீங்க ஒரு நரித்தனமா பேசுவது துரோக துரோக சிந்தனை உள்ள பழனிசாமி அனாதிரிகள்

நீதிமன்றம் சொன்ன கருத்து நீதிமன்றம் தெரிவித்த தீர்ப்பெல்லாம் பார்வையில அவர்கள் தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத பட்சம் இருக்கிறதுனால குற்றத்தை ஒட்டுக்க சொல்லி யாரும் சொல்லல தார்மீக பொறுப்பு அந்த நிகழ்ச்சி நடத்தின ஏத்துக்காததுனால நீதிமன்றங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கலாம் நான் நினைக்கிறேன் அடுத்த வேற வண்டியில் போக முடியாது ஒரு வண்டி இருப்பா இன்னொரு நான் ஸ்டாண்ட் சீப்பு பழனிச்சாமி இல்லாம நேரத்தை சொல்லிருக்க குப்புசாமியா இருக்கட்டும் ராமசாமியா இருக்கட்டும் எந்த சாமியா இருக்கட்டும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை துரோகம் பழனிச்சாமி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் அந்த துரோக பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட அம்மா மக்கள் தொண்டர்களோ எப்படி அதை வந்து அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது சாதாரண பாமரத்துக்கு புரியக்கூடிய கருத்தை தான் திருப்பி சொல்கிறேன் திரும்ப திரும்ப நீங்க இதில் கேள்வி கேட்பது எனக்கு எதுக்காக தெரியல ஆமாங்க இல்லைங்க அதிமுக வரணும் தான் நான் சொன்னேன் நானே சொன்னேன் எல்லாம் அம்மாவுடைய தொண்டர்களும் ஒன்று நான் சொன்னதெல்லாம் ஒன்று ஆனால் பழனிசாமி முதல்வராக வேட்பாளராக வரணும் நான் எங்கேயும் சொல்லலை கரெக்டா அவர் தான் முதலமைச்சராக வருவார்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லுறேன் இப்பயும் சொல்லுறாங்க ராமசாமியோ குப்புசாமியோ முனுசாமியோ எந்த சாமி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை பழனிச்சாமி தான் எடப்பாடி கே பழனிசாமி தான் இருக்கக்கூடாது அந்த பேர்ல உள்ள வேற ஒரு கூட பிரச்சனை கிடையாது இருபத்தி ஆறு தேர்தலில் இதெல்லாம் தீர்மானிக்க கூடியவர்கள் நீங்களும் நானும் கிடையாது இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் இருபத்தி ஆறு தேர்தலில் மே மாதத்துல தெரிஞ்சு யாரும் முதல்வரா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க இதுக்கு நம்ம போய்

யாரையும் அழைச்சிட்டு போனால்தான் அது உண்மை இல்லாட்டி நம்ம கூட்டத்தை தான் இது என்ன இது கூட்டம் நடக்கிறப்ப வந்தால் நான் ரெண்டு நிமிஷம் நாங்கள் கூட்டத்தை நிறுத்திக்கிட்டு அனுப்புகிறதில்ல என்ன நமக்கு பிரச்சனை இருக்குது இதை போய் ஒரு பெருசாக அரசியல் ஆக்கிறத நான் விரும்பவில்லை எங்கள் கூட்டத்திலையும் தொண்ணூறு சதவீதம் கூட்டங்கள் எல்லாம் நடக்கிறப்ப ஆம்புலன்ஸ் நாங்கள் பேச்சை எழுதிட்டு ஆம்புலன்ஸ் வழிவிட சொல்லுவோம் நம்ம சாலையில் போயிட்டு இருக்கப்போ ஆம்புலன்ஸ் வந்தாலும் வழிவிடுவோம் இதுக்கு நம்ம காரணம் கற்பித்தா எல்லாத்தையும் கற்பிக்கலாம் எல்லா இடத்துலயும் நீங்க வந்து ரொம்ப புத்திசாலியாக கேக்குறீங்க சில இடங்கள்ல வேற வழியில் போக முடியாம ஷார்ட்ல ஒரு எமர்ஜென்சியில் போறப்ப அதில் தான் தான் ஆகணும் அதில் நீங்க வந்து கூட்டம் போட்டிருக்கீங்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் வந்தா வழிவிட தேவையில்லை ஒரு எமர்ஜென்சிக்கு வழிவிட தேவையில்லைன்னா எந்த ஒரு இதையும் ரெக்கார்ட் பண்ணி காவல்துறை கொடுப்பது இல்லை அது முதல்ல தெரிஞ்சுக்க முதலமைச்சரை சப்போர்ட் பண்றீங்க பேசணும் நினைக்கிறேன் இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பும் பலமுறை இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது தூத்துக்குடியில காவல்துறையே அதுக்கு முன்னாடி எத்தனையோ எத்தனையோ கோயில் நெரிசல்கள் கோயில் திருவிழாக்கள் பல ஃபங்க்ஷனில் நம்ம ஸ்ரீரங்கத்திலே தீ விபத்து அனுச்சு இது மாதிரி எல்லா ஆட்சியிலையும் நடைபெறுகிறது தான் காவல்துறை இன்னும் இதில் வந்து கவனமாக இருக்குன்னு தான் சொல்ல முடியாது தான் அவங்கள குறை சொல்லி நீங்களும் எந்த ஆட்சி இருந்தாலும் காவல்துறையை குறை சொல்லி என்ன பண்ண முடியும் அவர்களும் மனிதர்கள் தானே இப்போ அன்றைக்கி ஐநூறு பேருக்கு மேலே ஆயிரம் போலீஸ்ன்னா அங்கே மயக்கடிச்சு விழுவுறவங்கள என்ன பண்ண முடியும் அவங்கன்னா டாக்டர்ஸா ஆகி தண்ணி கூட குடிக்காமல் அங்கே மயங்கி விழுவுறவங்க கூட்ட நெரிசலில் மயங்கி விழுந்ததும் ஏற்படுற நெரிசல் தள்ளுமுள்ளில் மிதித்து சாப்பிட்றாங்க அங்கே ஆயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும் இல்லை ஐயாயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும் கூட்டத்தை எடுத்துனால் என்ன சொல்லுவோம் எங்கள் கூட்டத்தை தடுக்கிறாங்க எங்கள் கூட்டத்துக்கு வண்டி விடாம பண்ணுறாங்க காவல்துறையை வந்து சதி செய்த ஆளுங்கட்சிக்கு ஆர்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க இது நம்ம எப்படி அதை பார்க்குறோங்கிறது தான் நம்ம நடுநிலையான மனநிலையில் பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் வர்றது அவர் கேட்குறாரு அதுக்கள் இவர் இவரு சேர்ந்தவர் கேட்பது எனக்கு வருத்தம் பலிக்கிது நீங்க இங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க யாருமே அந்த பக்கம் வரக்கூடாது எமர்ஜென்சி இல்ல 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 எமர்ஜென்சி நேரத்துல அவங்க வர்றத எப்படி நீங்க காவல்துறையில எமர்ஜென்சி என்ன அந்த வழியில யாரும் போக கூடாது எல்லாம் எதுவும் கிடையாது உங்களுக்கு இந்த இடத்துல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாம அந்த இடத்துல நடத்துக்கீங்கன்னு தான் சொல்றாங்க இல்ல இல்ல சகோதரர் திருமாவளவன் வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தோம்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டு இல்லை அவர் அதை வந்து முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார் முதல்வர் அதில் நிதானமாக இருக்கிறது தான் சரி ஏன்னா அப்போ சொன்ன நாளைக்கு ஒருவர் இப்படி நமக்கு சவால் சவால மாதிரி பேசுறதுனால கைது பண்ணுறதுனால ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடக்கூடாது நாளைக்கு திரு திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற கூட்டத்திலேயும் இது போல யார் யாரும் எப்போ நடக்கும் அப்போ அவர் அவருக்கு அது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துல தான் நான் சொல்ல தவிர யாருக்கு முதல்வருக்கு ஆதரவாகவும் சொல்லலை திருமாவளவனுக்கு எதிராகவும் சொல்லலை விஜய்க்கு எதிராகவும் சொல்லலாம் நான் நடுநிலையா ஒரு கட்சி தலைவரா நாளைக்கு யாருக்கு வேணுமானாலும் இது ஒரு நிலை வரும் அதுக்கு நாம் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் அதுக்காக தவற ஒத்துக்க தவறு நடந்ததை நான் தான் தவறு பண்ணேன்னு ஒத்துக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற ஆங்கில்ல தான் நான் சொல்றேன் இதுக்கு ஒன்றும் ஆட்சிக்கு ஜால்ரா வடிக்கல ஆட்சிக்கு இந்த ஒரு விஷயத்தில் இந்த அரசாங்கம் முதலமைச்சர் சரியாக நடக்கிறாருன்னு சொன்னா நானும் பழனிசாமி மாதிரிலாம் தரம் தரந்து இதில் போயில விமர்சிக்கிறேன் அநாகரிகமாக விமர்சிக்கிறேன் மனிதன் அல்ல அவ்வளோதான் நிறைய குறைகள் இருக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன் கிழிப்புள்ள மாதிரி விவசாயிகள் இருந்து மாற்றுத்திறனாளி வரை இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் தவிர்த்து வருகிறார்கள் ஆனா இப்படி இருந்து இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அதை என்னவென்று பார்க்க வேண்டும் அதனால இருபத்தி ஆறுல மற்ற கட்சிகள் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து நாங்கள் இடம் பெறுகிற கூட்டணியில நாங்கள் விரும்புகின்ற இடங்களை பெறுவோம் இப்ப திருவர்தூர்ல கூட்டணி நடத்துறோம் நிர்வாகிகளை சந்திக்கிறோம் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் எந்த கூட்டலிலே போவேங்கிறத பத்தி நான் என்ன முடிவெடுக்கல. இது டிசம்பர் இல்லைல டிசம்பர் ஏ இத இல்லாம நாங்க வந்து தனியாக வெநிக்கலாம்னு கூட நினைக்கல. நான் அது அந்த என்ன 3 4 மாசம் இருக்கீங்க. அந்த நேரத்தில் நாங்க தனியாக கூட நிக்கலாம்னு முடிவெடுக்கல. இன்னும் சில கட்சிகளை சேர்த்து கொண்டு முடிவெடுக்கலாம். இந்த நேரமையில நாங்க தனியா நிக்கணும்ங்கற முடிவுக்கு வராதனால நான்கு முனை போட்டிகிறேன். டிசம்பர் மாதத்துல தான் நான் சொல்றனே அப்போ வந்து இன்றைய நிலைமையில் நாங்கள் தனியா நிற்பதற்கான எண்ணத்தில் இல்லை பட் டிசம்பர் மாதத்தில் காலம் எப்படி வருதோ அப்போ அந்த நேரத்தில் புதிய கூட்டணிகள் கூட அமையலாமே நீங்கள் எதிர்பாராத கூட்டணிகளாக அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன் அதை நான் சுசகமாக சொல்கிறேன் அவ்வளவுதான் துரோகத்தை வீழ்த்துவது தான் சந்தோஷம் கலை என்ன கேடு நீங்கதான் நான் வந்து உட்கார்ந்து தான் வந்து அதுல லைட்டா இது தப்பான்னு கேக்குறப்ப நான் வந்து நடுநிலையா பேசுறேன் ஒரு பத்திரிகைகளை கூட எழுதிருக்காங்க நடுநிலையா தான் பேசிருக்காரு அது மாதிரி நான் நடுநிலையா தான் பேசுறேன் நான் வந்து விஜய்க்கு எதிராகவும் பேசல விஜய்க்கு ஆதரவாகவும் பேசல ஆட்சியாளர்கள் இதுல சரியாக நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆதரவு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியாக நடத்திருக்காங்க அதாவது கேளுங்க அன்னைக்கு செந்தில் பாலாஜி அதுக்கு பயிர் சொல்லியிருக்காரு போன ஆட்சியிலே இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு இருக்கு உங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்காரு நான் போய் டாஸ்மாக்ல பாட்டில் வாங்கிட்டு தெரியாது எங்க கட்சி நிர்வாகிகள் யாருமே அது மாதிரி குற்றச்சாட்டையே என்கிட்ட இன்னைய வரைக்கும் சொன்னதில்லை அதனால நான் என்னன்னு பார்த்து அதுக்கு பயில் கொடுக்குறேன் அவங்க அறிவிக்கிற நேரத்தில் நான் அதுக்கு பயில் சொல்றேங்க நான் உங்களுக்கு